நான் இவ்வளவு நல்லது செஞ்சேன், அப்புறம் ஏன் என் வாழ்க்கை இப்படியே இருக்கு? இந்த கேள்வி ஒரு நாளாவது உங்க மனசுக்குள்ள வந்திருக்கும். குறிப்பா எல்லாமே சரியா நடக்கணும்னு நினைக்கிற நேரத்துல வாழ்க்கை இன்னும் கஷ்டமா மாறும்போது, தர்மம் தலை காக்கும்னு நம்பி செய்த உதவிகள், யாருக்கும் தெரியாம செய்த நன்மைகள் எல்லாத்துக்கும் பிறகும் துக்கம் மட்டும் தொடர்ந்தா மனசு உடையும். அப்போதானே அந்த கேள்வி வரும், நான் செய்த புண்ணியம் எல்லாம் எங்க போச்சு? நல்ல மனிதனா இருந்தா வாழ்க்கை சுலபமா இருக்கும் என்ற நம்பிக்கை மெதுவா உடையும். மற்றவர்கள் தவறு செய்தாலும் முன்னேறுற மாதிரி தோணும். நாம மட்டும் நேர்மையா இருந்தும் தர்மம் காப்பாத்தியும் ஒவ்வொரு நாளும் சோதனை வந்துகிட்டே இருக்கும். அந்த இடத்துல நம்பிக்கை இல்லாதது வராது, வருவது கன்ஃபியூஷன். நல்லது செய்யறதுக்கு அர்த்தமே இல்லையா என்ற கேள்வி. ஒரு காட்டுப்பகுதியில் ஒரு வேடன் வாழ்ந்தான். அவன் தொழில் வேட்டை. அவன் வேட்டையாடி கொண்டு வர்ற மாமிசத்தை நம்பித்தான் அவன் குடும்பம் உயிர் வாழ்ந்தது. அந்த வாழ்க்கை எளிதல்ல. தினமும் காட்டுக்குள் போய் உயிரை பணயம் வச்சு வேட்டையாடணும். ஒருநாள் அவன் காட்டின் ஆழமான பகுதியில் ஒரு மானை பார்த்தான். மான் ஓடிக்கிட்டிருந்தது. சரியான குறி கிடைக்காததால் அவன் வழக்கம் போல காலை பார்த்து அம்பை விட்டான். அம்பு பட்டதும் மான் கீழே விழுந்தது. மானின் அருகே போனபோது அந்த வேடன் எதிர்பாராத ஒரு விஷயத்தைக் கண்டான். அந்த மான் மனித குரலில் பேச ஆரம்பித்தது. நீ உன் தர்மத்தை அதே மாதிரி நானும் என் தர்மத்தை செய்யணும் என்று அது சொன்னது. எனக்கு சாகரத்துக்கு முன்னாடி ஒரு உதவி வேணும். என் குட்டிகள போய் பார்த்து நான் இனிமே வரமாட்டேன் என்று சொல்லிடு. அதோட அவங்கள நீ ஒருபோதும் வேட்டையாட மாட்டேன்னு வாக்கு கொடு. அந்த தருணத்துல அந்த வேடனுக்கு இல்லன்னு சொல்ல மனசு வரல. அவன் வாக்கு கொடுத்தான். மான் இறந்ததும் அவன் அதன் குட்டிகளை தேடிப் போனான். ஒரு மரத்தடியிலிருந்த 4 குட்டிகளுக்கும் அவன் செய்தியை சொன்னான். அந்த குட்டிகளில் ஒன்று கேட்டது, இவ்வளவு பெரிய காட்டுல எங்களை நீ எப்படி அடையாளம் காணப்போற? அந்த கேள்விக்கு பதிலா வேடன் அவங்க கால்களில் சிவப்பு கயிறு கட்டினான். இந்த கயிறு இருந்தா உங்கள நான் ஒரு நாளும் வேட்டையாட மாட்டேன்னு உறுதி கொடுத்தான். நாட்கள் கடந்தது. காட்டில் விலங்குகள் குறைந்தது. வேடனுக்கு வேட்டை கிடைக்கல. வீட்டில் பிள்ளைகள் பசியில அழுதாங்க. அந்த பசி வேடனுடைய மனச கிழிச்சது. ஒரு நாள் இன்னைக்கு எது கண்ணில பட்டாலும் வேட்டையாடணும்னு முடிவு பண்ணி காட்டுக்குள் போனான். அப்போ ஒரு மான் தென்பட்டது. அவன் குறிவைக்கும்போது அந்த மானின் காலில் சிவப்பு கயிறு கட்டியிருந்ததை பார்த்தான். ஒரு பக்கம் பசியால் தவிக்கும் பிள்ளைகள், இன்னொரு பக்கம் கொடுத்த வாக்கு. அவன் அம்பை இறக்கினான். மானை அருகில் போய் தடவி, உன் அம்மாவுக்கு கொடுத்த வாக்கை நான் உடைக்க மாட்டேன், போன்னு சொன்னான். அந்த மான் அவனை பார்த்து, வாக்கு கொடுத்தது பெரியதில்ல, பசி இருக்கும் நேரத்துல வாக்க காப்பாத்தினதுதான் பெரியது, அதுக்கான பலன் கண்டிப்பா வரும்னு சொன்னது.
மானை விட்ட பிறகும் வேடனுடைய மனசு அமைதி அடையல. நல்லது செய்தாலும் கஷ்டமே தொடருதே, புண்ணியம் என்றால் என்ன, அது எப்போ வேலை செய்யும்னு எண்ணங்கள். அந்த குழப்பத்தில அவன் ஒரு ஆற்றங்கரைக்கு வந்தான். அங்க ஒரு துறவி அமர்ந்திருந்தார். வேடன் துறவியிடம் தன் சந்தேகத்தை சொன்னான். துறவி பதில் சொல்லல.
ஒரு சிறிய மூட்டை கொடுத்து, இதில் நெல் இருக்கு, நான் குடிச்சிட்டு வர்ற வரைக்கும் ஒரு மணியும் குறையக்கூடாதுன்னு சொன்னார்.
துறவி போன உடனே பசியால் தவிக்கும் ஒரு பறவை வந்து 4 மணிகள் மட்டும் தான்னு கேட்டது. வேடன் தயங்கினான். ஆனாலும் அந்த பறவைக்கு 4 மணிகளை கொடுத்தான். துறவி திரும்ப வந்ததும் நிலச்சரிவு ஏற்பட்டது. இருவரும் ஒரு மரத்தின் வேர்களை பிடித்து உயிர் தப்பினார்கள். பிறகு துறவி சொன்னார், நீ அந்த பறவைக்கு கொடுத்த 4 மணிகள்தான் அதன் முன்னோர்கள் விதைத்த மரமாக வளர்ந்து இன்று நம்மை காப்பாத்திச்சு. புண்ணியம் உடனே பலன் தராது, அது பெருகி சரியான நேரத்துல உயிரையே காப்பாற்றும். நீ மானுக்கு செய்த நன்மை உன் வாழ்க்கையை இங்க கொண்டு வந்தது. அந்த நன்மையால்தான் நீ என்னை சந்திச்ச. நான் அரசர்களுக்கு ஆலோசனை சொல்லும் ஆசான். இனிமேல் நீயும் உன் பிள்ளைகளும் வேட்டைக்காரர்கள் இல்ல, அரசாங்கத்தில் அதிகாரிகளா இருப்பீங்கன்னு துறவி சொன்னார்.
அந்த நாள்ல வேடன் புரிஞ்சுக்கிட்டான்.
புண்ணியம் என்பது கஷ்டம் வராம காப்பாத்தும் கவசம் இல்ல, கஷ்டத்தின் வழியா வாழ்க்கையை மாற்றும் சக்தி. இன்று நீங்கள் செய்த நல்லது நாளைக்கு அல்ல, சரியான தருணத்தில் உங்கள் தலைமுறைக்கே பயன் தரும். அதனால் நல்லதை நிறுத்தாதீங்க, நம்பிக்கையை விடாதீங்க. புண்ணியம் ஒருபோதும் வீணாக போகாது.